காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை சொந்த கட்சியினரே விரட்டியடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருக்கழுக்குன்றம் அருகே முள்ளிக்குளத்தூர் ஊராட்சியில் காலை 10 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரை காத்திருந்தும் வேட்பாளர் வராததால் அதிமுகவினர் கடும் ஆத்திரமடைந்தனர். பின்னர் 6 மணி நேரம் தாமதமாக வேட்பாளர் ராஜசேகர் முள்ளிக்குளத்தூர் சென்ற நிலையில் அதிமுகவினர் அவரை விரட்டியடித்தனர்.
இப்படி உங்க மரியாதை இல்லைனா பணத்துக்கு தான் மரியாதையா? இல்ல பணத்துக்கு தான் மரியாதையா? இந்த என்ன ஊரு எவ்வளவு அட்ரஸ் தந்தது? இங்க இருக்கிற மதிக்க மாட்டேன், இந்த ஊர் ஆளே மதிக்க மாட்டேன். பணம் என்கிட்ட தான் என்கிட்ட வந்துருவீங்களா?
இதேபோன்று திருவள்ளூர் பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதியை பூண்டி ஒன்றியம் பீமன்தோப்பு பகுதியில் பெண்கள் வழிமறித்து தங்களுக்கு மோடி வழங்கும் மானிய கேஸ் வழங்கவில்லை எனவும் பாஜக கட்சியைச் சேர்ந்தவர்களின் உறவினர்களுக்கு மட்டும் பார்த்து பார்த்து கேஸ் அளிப்பதாகவும் கொந்தளித்தனர்.
ஆமா, ஒரு விஷயமா கேஸ் கொடுக்கறது மத்திய அரசு தான் கொடுக்குது.
யார் இந்த கட்சிக்காரர் வராங்களோ அவங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும் தான் வாங்கிக்கிறோம்.
யார்
பொதுப்படி யாருமே வாங்கி தரது இல்லை. எந்த கட்சிக்காரா இருக்கட்டும், அவங்க அவங்க ஆளுங்களுக்கு தான் வாங்கி தர. பொதுப்படி ஊர் ஜனத்துக்கு வாங்கி தர மாட்டேன்றாங்க.
ஒரே ஒரு முறை தாமரை சின்னத்துக்கு கொடுங்க. மோடி ஐயா தான் வரப்போறாரு மறுபடியும்.
அவரு இல்லாத அவங்க ஆளுங்களுக்கு இங்க யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு அவரு.
அது எல்லாத்துக்கும் தெரியும். மோடி ஐயாவோட சின்னத்துக்கு.
பொதுமக்களின் குமுறலை கண்டுகொள்ளாத பாஜக வேட்பாளர் பாலகணபதி ஒருமுறை பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.